இங்க ஒரு மலக்கு, இங்க ஒரு மலக்கு இருக்காருங்களே, எழுதக்கூடிய மலக்குகள். அதுல ஒரு மலக்கு வருவார், வந்து உங்களுக்கு சலான் சொல்லுவார், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல விலைங்க. அவர் வந்து உங்களுக்கு சலான் சொல்லிட்டாருன்னா நீங்க சொர்க்கவாசி. ரொம்ப சிம்பிள். அவர் சொல்ற ஒரே வார்த்தை, ருப்ப மஜ்லிஸின் அஜ்லஸ்தனா. உன் கூட நான் 80 வருஷம் இருந்தேன், 90 வருஷம் இருந்தேன். இந்த 80-90 வருஷ காலத்துல நீ என்ன திக்ர் மஜ்லிஸுக்கு கூட்டு போன, சலவாத்து மஜ்லிஸுக்கு கூட்டு போன, தரூது மஜ்லிஸ். இது வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சாரி, நான் அவங்க என்ன சொல்லுவாங்க, நல்ல மஜ்லிஸுக்கு போனேன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு விளக்கத்துக்காக சொல்றேன். ஜிக்ர் மஜ்லிஸுக்கு கூட்டு போனேன், தௌபா மஜ்லிஸுக்கு கூட்டு போனேன், ரமலான் மஜ்லிஸுக்கு கூட்டு போனேன், பயான் மஜ்லிஸுக்கெல்லாம் கூட்டு போனேன். 70 வருஷம் உன் கூட நான் இருந்தேன், உன் கூட நான் மகிழ்ச்சியா இருந்தேன் அப்படி சொல்லிட்டு நம்மளை பார்த்து சொல்லுவாங்க அந்த மலக்கு, அதோ பார் சொர்க்கம், உனக்குள்ள சொர்க்கம் தெரியுதுப்பா சொல்லுவார். அப்ப நல்ல வேலைக்கு நீ சொர்க்கத்தை முன்னோக்கி நிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே சமயம் இந்த மாதிரி மஜ்லிஸுகளை அலட்சியப்படுத்தி விட்டு சடவுப்பட்டு இதை தர்க்கு செஞ்சு நம்ம போனா வச்சீங்களேன், நீ போய் என்ன குரானை ஓத போற, வீட்டில் போய் குரானை ஓத போற, ஒன்று மொபைல் நோண்டு போறாங்க, இல்லை ஃபோனை பார்க்க போறீங்க, இல்லை டிவி பார்க்க போறீங்க, இல்லை எங்கேயா போய் கடத்தல போய் நிற்க போறீங்க. ஆனா இந்த பக்கம் இருக்க மலக்கு வருவாரு, உன் கூட 50 வருஷம் இருந்தேன், 70 வருஷம் இருந்தேன், பாவி ஒரு நல்ல மஜ்லிஸுக்கு என்ன நீ கூட்டு போனியா, அல்லாஹ்வுடைய லானத் உன் மீது உண்டாவதாக அப்படி சொல்லிட்டு, அதோ பார் எரியுதா, கண்ணுக்கு தெரியுதா, தெரியுது, நரகம், அது நீங்க தயாராகி போகுது அப்படிம்பாங்க. அப்ப நீங்க இங்க உட்கார்ந்திருக்க ஒவ்வொரு மஜ்லிஸும் உங்களை சொர்க்கத்தை நோக்கி கொண்டு போகிறது.